வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையை பரவாயில்லைங்கிற அளவுக்கு வெள்ளியோட விலை இரண்டே நாட்களில் பதினாறாயிரம், இந்த மாதத்தில் மட்டும் நாற்பத்தைந்தாயிரம் கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுது. தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காமல் இருந்திருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் இரநூத்தி ஆறாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி அறுபதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஒரே நாளில் உயர்ந்து காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாவும் கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறாவும் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்துடன் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாவும் கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாவும் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நான்காயிரத்து அறநூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்துல காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு உயர வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வாரத்துல உயரவே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதே வேகத்துல போறப்போ வந்து இந்த வாரம் முடிவுக்குள்ள இது வந்து ஒரு லட்சம் ரூபாயை கடக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை தாறுமாறா உயர்ந்துட்டு இருக்க அமெரிக்க பங்கு சந்தையும் பத்திர சந்தையும் தடுமாற்றத்தில் காணப்படுறது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.